Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் 2025ஆம் வருடம் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது அன்றைய தினம் பார்க்கும்பொழுது 1/1/2025 கிரகங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கன்னியில் கேது, தனுசுல சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இது மாதிரி தான் கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது. இந்த வகையில் பார்க்கும்பொழுது வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது. ஏனென்றால் அந்த ஆண்டிலேயே வருஷ கோள்களான குரு மாறப்போகிறார், ராகு கேது மாறப்போகிறார், சனி பகவான் மாறப்போகிறார். சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29/3/2025. இது திருக்கணிதப்படி மாறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்த பிறகாக மே மாதம் 14ஆம் தேதி 14/5/2025 குரு பெயர்ச்சி ஆகிறது, குரு மாறுகிறார். அதற்கடுத்ததாக 18/5 மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது 3-4 மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அகன்றுவிடும். அப்போது கிரகங்கள் எல்லாருமே மாறும் பொழுது, பெரும்பாலான கிரகங்கள் மாறும்பொழுது நன்மையே விளையக்கூடிய அம்சமாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரிஷபத்தில் குரு இருந்துட்டு இருக்கார், வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நிலையாக இருந்து அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு பிரவேசமாக போகிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ ரிஷபத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாருக்குமே இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த 2025 வருடம் இடம் கிடைக்கும், வீடு கட்டுவார்கள், புதுமனை புகுவார்கள், வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார், திருமணமும் நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சுபகாரியங்கள் அதிகமாக இந்த 2025 வருடம் நடக்க இருக்கிறது. இந்த குருவுடைய தன்மை மூலமாக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருந்து அப்பயும் முடிய போது நல்லா கேட்டுங்க, ஒரு கிரகங்கள் வந்து முடித்து பயிற்சி ஆகும்பொழுது நல்லது செஞ்சுட்டு தான் போவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போ இதனால் வரைக்கும் கெடுத்து கொண்டிருந்த கேது நல்ல சுபமான பலனை கொடுப்பார், அந்த இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்போ கன்னி ராசியில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது கல்வியில் வளர்ச்சி கொடுப்பார், பெண்கள் வகையில் ஏற்றம் கிடைக்கும், குழந்தைகள் கல்வி முன்னேற்றமாக பாதை செல்லும், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா, அப்போ பாதுகாப்பு அடுத்த வருடம் முடிஞ்சோடனே, அடுத்த வருடத்தில் ஆரம்பிச்சிட்டோடனே அரசாங்கத்து மூலியமாகவும் தன்னார்வ தொண்டர் மூலியமாகவும் எல்லாமே விரும்பி வருவாங்க. குழந்தைகள் பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் கிருமிகள், விஷ ஜந்துக்கள் இது மூலிமா பரவக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும். அதுக்கெல்லாம் மருந்து வந்துடும், கண்டுபிடிச்சிருவாங்க. புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது, அதுக்கும் மருந்து கண்டுபிடித்து மக்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். புயல், வெள்ளம், அதிகமான மழை இதெல்லாமே பொழியக்கூடிய அம்சமாக இருக்குது. அடுத்த வருடம் நல்லாவே இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு அவ்வளோவா பெரிய ஆபத்து வராது. விபத்துகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம், தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த விபத்துகள் குறைவு ஏற்படும். அது வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆபத்து விபத்து ரெண்டுமே ஏப்ரலுக்கு மேலே சரிசமமாயிடும். மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அதோடும் இருக்க போகிறது. நியாயமான கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள். மக்களுக்கு வெற்றி கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் எல்லாமே பலப்படுத்தப்படும். பெண்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக காணப்படுது. பெண்கள் வந்து எல்லாவற்றிலுமே இருக்க போகிறது. நல்லா கேட்டுங்க, அடுத்த வருடம் பெண்கள் காவல்துறையிலே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போகிறது. பணக்காரர்களுடைய குணம் மாறுபடும், கொஞ்சம் மக்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போது ரட்டன் தாத்தா இறந்துட்டார், அவர் எவ்வளோ நன்மை தானம் தர்மம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பார்த்து இப்போது அடுத்த வருடக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களால் பெரிய செல்வந்தர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ பணக்காரர்கள், கோடீஸ்வரர் அப்படி சொல்கிறோம், தொழிலதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறோம். அவர்கள் எல்லோருமே மக்களுக்கு தான தர்மம் செய்வார்கள், மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும். இது இல்லாமல் புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும், அதன் மூலிமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். இப்பொழுது அரசியல் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஆராய்ந்து அனுபவித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் தான் வருவார்கள். ஏனென்றால் கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்போது இனி இப்போ வரக்கூடியவங்க எல்லாமே மக்களுக்கு நன்மை தான் செய்வார்கள். அப்படி எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. இது மாதிரி தான் நடக்க போகுது. புரட்சி ஏற்படும், ஆன்மீகத்திலையும் புரட்சி ஏற்படும், அரசியலில் புரட்சி ஏற்படும். இந்த இரண்டுமே 2025 கண்டிப்பாக நடக்கும். இப்போ எல்லாமே எல்லா வகையிலும் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கைப்படி மக்களுக்கு எல்லாமே பகிர்ந்தளிக்கப்படும். மேலோர், சிறியோர், ஏழை, பணக்காரர் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும், எல்லாருக்கும் ஒத்து வரணும். ஜாதி மத பேதமின்றி, இனம் மொழி மாறுபாடின்றி, அந்நிய இனத்தவர்கள் அப்படிலாம் சொல்லாமல் எல்லாரும் ஒரு இனம், எல்லா மக்களுக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்குது, எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு, பெரும்பாலும் ஏழைகளுக்கு, அவங்க எந்த மதத்தில் சார்ந்தவங்களும் சரி, ஜாதி மதம் இனம் மொழி பேதம் அற்று வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால் இது நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்க போகுது. இந்தியா தலை நிமிர்ந்து இருக்க போகிறது. இந்திய நாடு ஒரு பெரிய பாராட்டை பெறப்போகிறது என்று சொல்லி, வலிமையான நாடாக மாறப்போகிறது என்று சொல்லி, அதற்குரிய அறிகுறி கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் தெரிய இருக்கிறதுன்னு சொல்லி 12 ராசிக்குள்ளான பலனை இப்பொழுது பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு 2024 வருடம் நல்லா தான் இருந்தது, ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இருந்தாலும் 2025 வருடம் கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் ஏற்பட போகுது. அது வரைக்கும் அந்த முன்னேற்றங்கள் தொடர்ந்து தான் இருக்கும். அப்போ நீங்கள் முன் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நல்ல நேரம் இருக்கும்போதே நல்லபடியாக எல்லா விஷயத்தையும் மாற்றிக்கணும். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாற்ற பயிற்சியாளர் சனி பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. இதனால் வரைக்கும் இருந்த 2ல் இருந்த சனி 3க்கு போயிட்டு பாத சனியாக 7.5 சனியில் கடைசி சனின்னு சொல்லுவாங்க. 3ஆம் இடத்துக்கு சனி வர போகிறார். அது ஒன்று மட்டும் உங்களுக்கு நல்லது. அதுவும் அவர் ராசியாதிபதி ஆகிறார். அவருடைய பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. மற்றபடி ராகு 2லையும் கேது 8லையும் வந்துட்டு போகிறாரு. குரு பயிற்சியும் இதனாலுக்கு நல்லா இருந்தது, இப்போ சரியில்லாமல் போக போகுது. இருந்தாலும் சனி பயிற்சியாலேயே உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக சரி செய்யப்படும். சனி பகவான் பார்வை இருந்தாலே போதும், அவருடைய பயிற்சி நல்லா இருந்தாலே போதும், எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நீதி, நேர்மை, சத்தியம் தவறாதவர் தான் சனி பகவான். உங்கள் ராசி அதிபதி வேறு, அதனால் கண்டிப்பாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கு தான் முன்னாடியே சொல்லிடுறேன். மற்ற பயிற்சி கிரகங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். அப்போது சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு போனவுடனே உங்கள் ராசிக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தைரியம், துணிச்சல் எல்லாமே உங்களுக்கு ஏற்பட்டு அது மூலிமா காரிய சாதனை புரிவீங்க, வெற்றி பெறுவீங்க. பயணங்கள் அடிக்கடி தொடர்ந்து அது மூலிமா பலன் கிடைக்கும். இதெல்லாமே நடக்க போகுது. சகோதரத்துவம் நல்லா மேலோங்கும். உண்மையான கூட பிறந்த சகோதர சகோதரி மட்டும் இல்லை, நம்ம சகோதர சகோதரன் நினச்சவங்களும் நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. அதெல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. பெரும்பாலும் மகர ராசிக்காரங்களுக்கு ஆன்மீக தொடர்பான விஷயங்கள் எப்பயுமே தொடர்ந்துபடி இருக்கும். அதெல்லாமே இப்போ வலுப்படுத்து ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். நிறைய கோயில் குளம் போயிட்டு வருவீங்க. ஆன்மீக பெரியவருடைய ஆதரவு கிடைக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், மகான்கள் தரிசனம் கிடைக்கும், சித்தர்கள் தரிசனம் கிடைக்கும். இதெல்லாமே கிடைக்க போகுது. பெரும்பாலும் சனியோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மகான்கள் தரிசனம், சித்தர்கள் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். மகரம், கும்பம், துளாராசியில் உச்சமாக இருந்தால் துளாராசி, இந்த மாதிரி சனியோட நட்சத்திரம் பெற்ற பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் உள்ளவங்க இவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுக்கு நல்ல அருமையான ஒரு விஷயமா வாழ்க்கையில் அனுபவங்கள் ஏற்பட்டு அவங்களுக்கு அவங்களே மாற்றிப்பாங்க. அப்படிப்பட்டு தான் அமையும். அப்படிப்பட்ட உங்கள் மகராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. மற்ற கிரகங்கள் பயிற்சி சரியில்லைனா கூட கவலைப்பட வேண்டாம். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் இங்கே பார்த்து தெரிஞ்சு அடுத்து நடந்துக்கணும். குடும்பத்தில் கொஞ்சம் ஏனோ தானோ இருப்பாங்க, அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போயிட்டு வந்துட்டுருக்கலாம். வரக்கூடிய வரவுகளும் தடைப்படும். ஆயுள் பலம் சந்தேகம் ஏற்படும். ஆயுள் மாமா சொல்கிறோம் இல்லையா, ஆயுள் பயம்னு, நம்மளுக்கு ஏதோ ஆகிடுமோ ஏதோ ஆகிடுமோ இப்படி பயப்படுறோம் இல்லையா, எல்லாமே பயந்தாகணும். ஏன்னா இருக்க போகிறது கொஞ்ச நாள்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போது நம்ம நிறைவேற்ற வாழ்க்கை வாழ போயிடுவோமோ, நம்மளுக்கு வரக்கூடாது வராது போயிடுமோ, கிடைக்காது கிடைக்காதுக்கு முன்னாடியே போயிடுவோமோ அப்படி தான் நினைப்பீங்க. அந்த ஒரு ஆயுள் பயம் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேணாம். அது உங்களுக்கு பயம் மட்டும்தான் வரும், உண்மையான விஷயம் இது நடக்காது. அப்போ நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஆயுள் கூடும். அப்போ அதுக்குண்டான பரிகாரங்கள் தானம் பண்ணாலே கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஆயுள் கூடுவதற்கு என்னென்ன பரிகாரங்கள் அதெல்லாம் செய்யலாம். ஆடை தானம் பண்ணால் ஆயுள் விருத்தின்னு சொல்கிறாங்க ஜோதிடத்தில். அப்போ ஆடைகள் தானம் பண்ணுங்கள். அது பண்ண முடியாதா உங்களுக்கு? கஷ்டமாக? ரொம்ப கஷ்டம் இல்லை, குறைந்த செலவு தான் இருக்கும். அப்போது ஆடை தானம் செய்தால் ஆயுள் கூடும், பால் அபிஷேகம் பண்ணால் ஆயுள் கூடும், இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அடிக்கடி கோயில் போயிட்டு வாங்க, தியான மார்க்கமாக இருங்க, சிந்தனையோடு இருங்க, செயல்படுத்துங்க, சிந்தனையை செயல்படுத்துங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவுடைய பயிற்சியும் கொஞ்சம் சரியில்லாமல் போகுது. அப்போது கொஞ்சம் புது புது கடன்கள் ஏற்படும். கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து போகும், கேன்சல் ஆகிடும். அதில் கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. தொழில் வியாபாரம்லாம் கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய நிலைமையில் வந்து சேர்ந்துடும். நம்ம எப்படி இந்த தொழில் நடத்த போகிறோம், இந்த வியாபாரத்தை எப்படி பெருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணங்களே வந்து போக போகுது. அதெல்லாமே கொஞ்சம் காலம்தான், அதுக்கப்புறம் சரியாயிடும். இது மாதிரிலாம் எண்ணங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மகராசிக்காரங்களுக்கு பெண்கள் வகையில் பார்த்திங்கனாக்கா பெண்ணுக்கு பெண்ணே எதிரின்னுவாங்களே, அந்த மாதிரி வந்து அமைப்பு கொடுக்கும். அப்போது நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நட்புல உறவுலையோ ஆண்கள் மூலிமா நல்ல உதவிகள் ஏற்பட்டு அவங்க மூலிமா அவங்கள பக்கபலமாக வச்சுக்கிட்டு முன்னேற்ற பாதையில் சென்று வரலாம். குழந்தைங்களாக இருந்தால் கல்வியில் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் ஊக்கமாக படித்தா தான் அதுக்குண்டான தேர்ச்சி கிடைக்கும். விவசாயிகள் பார்த்திங்கனாக்கா மகராசி பிறந்தவங்களுக்கு ஒரே சிந்தனையாக இருப்பாங்க. இவங்க விதைச்சிருப்பாங்க, அறுவடை பண்ணியிருப்பாங்க, இது விற்குமா விற்காதா அப்படி ஒரு சந்தேகம் வந்துடும். அப்படி ஒரு மனநிலையில் தான் இருப்பாங்க. ஆனால் முடிவு ஓரளவுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். பெருசாக கிடைக்கலனா கூட ஓரளவுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். அதை பற்றி கவலைப்பட வேணாம். நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்து நீங்கள் அதை பண்ணலாம். வியாபாரம் பண்ணி நீங்கள் வரவு பார்த்துக்கலாம், வரவு செலவு பார்த்துக்கலாம். அரசியல்வாதிகள் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சனி பயிற்சியால் நன்மைகள் விளையும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போது நீங்கள் உண்மையாக இருக்கணும். உங்கள் கட்சிக்கு உண்மையாக இருக்கணும், உங்கள் தலைவருக்கு உண்மையாக இருக்கணும், தலைமைக்கு உண்மையாக இருக்கணும், மக்களுக்கு உண்மையாக இருக்கணும். இந்த மூணு விஷயத்தில் உண்மையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசியலில் இழந்த செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே கிடைச்சிரும். இதில் தவறுனீங்கன்னா கண்டிப்பாக பழி பாவம் தண்டனை கிடைக்கும். கண்டிப்பாக கொடுத்துருவார் சனி பகவான். நல்லது பண்ணால் மட்டும்தான் அவர் நல்லது செய்வார், கெட்டது பண்ணால் அதுக்குண்டான தண்டனையை கொடுத்துருவார். அதே மாதிரி சினிமா துறையில் உள்ளவங்களுக்கும் இதே குரல் தான். நேர்க்கை உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், சத்தியமாக இருக்கணும். பட வாய்ப்புக்காக பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாது, அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது, ஒருத்தரை கெடுத்துட்டு நம்ம முன்னுக்கு வந்து நிற்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். அப்படிப்பட்ட எண்ணங்களை நீங்கள் தவிச்சிட்டிங்கன்னா அந்த சினிமா துறையிலையும் ஓரளவுக்கு முன்னாடி வந்துடலாம், முன்னேறி ஜெயிச்சிடலாம். அது இல்லாமல் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாமே ஆக்கப்பூர்வமான சிந்தனையோடு செயல்படணும். இது செஞ்சால் லாபம் கிடைக்கும், இது செஞ்சால் நஷ்டம் கிடைக்கும், இல்லை ஓரளவுக்கு லாபம் வந்தால் போதும் அப்படின்ற எண்ணம் போதும் செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்குன்ற எண்ணத்தோடு செயல்பட்டிங்கனாலே உங்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக கூடும். இதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னாக்கா கூட ஒர்க் பண்ணுறவங்க மூலியம் சக ஊழியர்கள் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய ஒத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். இல்லைன்னா அவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி உங்கள் வேலையை விட்டு தூக்கிறதுக்கோ, இல்லை வேலையில் ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கோ, இல்லை வருமானம் தடை போகிறதுக்கோ ஏதோ ஒரு வழியில் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு உண்டான உஷாராக இருங்க இருக்கணும். இதெல்லாமே வந்து உங்களுக்கு நேரங்காலம் சரியில்லாமல் இருக்கனால தான் சொல்ல வரேன். ஓரளவுக்கு இருக்குது, இருந்தாலும் நீங்கள் உஷாராக இருக்கிறது நல்லது. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க, அப்போ கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். அதிகமாக வாக்குவாதம் வச்சுக்கூடாது, யாரோடையும் பேச்சு வச்சுக்கூடாது, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொல்லக்கூடாது. இது மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு புதிய திட்டங்கள் தீட்டி அதில் வெற்றி பெறுறது. அது வந்து நல்ல ஒரு எப்படி சொல்லுவாங்க, லாங் இயர் அப்படி அச்சீவ்மெண்ட் சொல்லுவாங்க, நீண்ட கால திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அந்த திட்டம் வந்து ரொம்ப நாளைக்கு செயல்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட திட்டமாக தீட்டலாம். நீங்கள் தீட்டி அதில் வெற்றி பெறலாம். இந்த மாதிரிலாம் பண்ணலாம். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்கள்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி சனி பகவான். சனி பகவானுக்கு எம்பெருமான் சிவனை வழிபடலாம், ஆஞ்சநேயர் வழிபடலாம், விநாயகரை வழிபடலாம், பெருமாளை வழிபடலாம். இப்படிலாம் வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். அதில் வந்து தியானத்தில் இருக்கிற சிவனை வழிபடலாம், தியானத்தில் இருக்கிற அந்த நரசிம்மரை வழிபடலாம், தியானத்தில் அந்த பக்த ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. பக்த ஆஞ்சநேயர் வந்து தியானத்தில் இருப்பாராம். ராம் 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 சொல்லிகிட்டே இருப்பாராம். அந்த ராம பக்த ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த ஆஞ்சநேயர் வழிபடலாம். தியானத்தில் இருக்கிற தெய்வங்களை வழிபட்டால் உங்களுக்கு ரொம்ப விசேஷமான நற்பலன் கிடைக்கும். அதுதான் இந்த 2025ஆம் வருடப்பட ஆன்மீக முன்னேற்றத்து கிடைக்கும். அந்த இறைசக்தி வழிபட வழி உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும், நல்ல எண்ணங்கள் மனதில் உருவாகும், அது மூலிமா முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்கும். தான தர்மம்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, ரொம்ப பார்க்கறதுக்கே சகிக்க முடியாத அளவுக்கு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த தான தர்மம் பண்ணணும். ரொம்ப ஏழ்மையில் இருப்பாங்க, ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க, துணிமணி கூட கட்டிக்க துணிமணி இல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் உதவி தாசம் பண்ணலாம். ரொம்ப நோய்வாய்ப்பட்டு படுத்திருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். உடல் உழைப்பால் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக நன்மை வந்து சேரும். நல்ல விஷயங்கள் மனசில் புலப்படும். எப்போயும் நம்ம தான தர்மம் பண்ணும்போது உங்களுக்கு புண்ணியம் மட்டும் வந்து சேராது, நல்ல சிந்தனையும் வந்து சேரும். ஏன்னா அப்பேற்பட்ட அமைப்பு அந்த தான தர்மம் பண்ணும்போது நம்ம கொடுக்கும்போது அவங்க வாங்கும்போது சந்தோஷப்படுவாங்க. அப்போ நம்ம மன நிறைவு அவங்களுக்கு ஏற்படும், நம்மளுக்கும் ஏற்படும். நம்ம கொடுத்தோம்பா, அவங்க வாங்கிக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். அந்த மன நிறைவு ஏற்படும் போதே உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். மனசு தெளிவு பிறக்கும் போதே அதில் சிந்தனை செயல்படும். அந்த சிந்தனையை செயல்படுத்தினா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இதுதான் ஆன்மீகத்துடைய தாரக மந்திரம். இதை புரிஞ்சிட்டா எல்லாருமே ஈஸியாக சம்பாதிச்சு ஜெயிச்சுட்டு வந்துடலாம். அப்பேற்பட்ட அமைப்பு தான் உங்களுக்கு வரப்போகுது. அதை நீங்கள் செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். பெரும்பாலும் மகராசிக்காரர்கள் தியான மார்க்கத்தில் இருக்கிறது நல்லது. நிறைய தியானம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். தியானம்ன்றது கண்ணை மூடி தியானம் பண்ணுறது, ஜெபம்ன்றது மணிமாலை வச்சுன்னு உருட்டுறது, அதுவும் பண்ணலாம். தவம்ன்றது ரொம்ப விசேஷமானது. அதை முனிவர்கள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா தெரியாது, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். தவம்ன்றது ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. எதுவுமே அப்படியே உட்காந்தே இருக்கிறது, ரொம்ப நேரம் உட்காந்துருக்கு. தியானன்றது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முடிஞ்சிடும். தவம்ன்றது ரொம்ப நேரம் பண்ணுறது, அதுதான் தவம். அது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். அது மாதிரி செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்க போகுது. அதனால் இந்த 2025ஆம் வருடம் உங்களுக்கு புது புது அர்த்தங்கள் வாழ்க்கையில் புரிய வைக்கும் வருடமாக இருக்க போகிறது. புரிஞ்சுட்டிங்களா? அதனால் ஈஸியாக எளிமையாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படுத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க. நீங்கள் இந்த ஆண்டை கடந்து வந்துடுவீங்க. எல்லா வகையிலுமே எதிர்ப்புகள் இருக்கும், அதெல்லாம் சமாளித்து வந்துடுவீங்க. அந்த செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இது மூலிமா தான் அது அந்த செயல்பாடுகள் வந்து சேரும். ஆன்மீக சிந்தனை மேலாகும். அடிக்கடி தியான மார்க்கம் போங்க, இறை வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வாங்க. பெரும்பாலும் குலதெய்வத்தை வழிபட்டு வருவது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்படுது. அடிக்கடி சித்தர்கள் தரிசனம், மகான்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வாங்க. ஜீவசமாதி தரிசனம் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. எல்லாமே நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அடிக்கடி எண்ணங்களை மாற்றிக்காமல் ஒரே சிந்தனையோட ஒரே எண்ணமாக இருங்க. அப்போ கண்டிப்பாக மனம் ஒருநிலைப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய செயலும் வெற்றி பெற்று உங்கள் வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்க போகுது, செயல்படுத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையிலே அந்த புதிய புதிய அர்த்தங்கள் தெரிபட்டு உங்கள் வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சு அதுபடி நடந்து அந்த வருட பலன் மூலியமாக அந்த கிரகங்கள் மாற்றங்கள் இருந்தால் கூட அந்த கெடுபலங்கள் குறைஞ்சி நற்பலனாக உங்களுக்கு வந்து சேர்ந்து வாழ்க்கை உங்களுக்கு செம்மையாக இருக்க போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.